வளமுடன். நண்பர்களே, இன்றைய சிந்தனையில மகரிஷி அவர்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆழமான செய்தியை நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு மனிதருக்கும் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு உச்சகட்ட ஞானம் அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை, சரிங்களா? ஆனா இந்த ஒரு கான்செப்ட் தெரியாததால தான் நம்ம என்ன பண்றோம், நிறைய நிறைய பிரச்சனைகளை இந்த சமுதாயத்துல உருவாக்கிக்கிறோம், சரிங்களா? அப்ப அந்த விதத்துல மகரிஷி அவங்க இது அறம் என்பதே இன்னும் நமக்கு வந்து தெளிவாக விளக்கப்படல. நல்லது செஞ்சா அறம்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் மகரிஷி அவங்க அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஞானத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அவர்கள் உணர்ந்த அறம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான விஷயம். ஏன்னா அறவழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்று ஒரு திருக்குறள். அறவாழி அந்தணன், அதான் கரெக்டான வரின்னு நினைக்கிறேன். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அதாவது அறத்தினுடைய பெரும் தன்மையாக இருக்கக்கூடிய அந்தணன். அந்தணன் என்றால் ஒரு ஜாதியோ ஒரு இதோ அல்ல. அந்தத்தை உணர்ந்தவன் அந்தணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன், வான் அவனாக இருப்பவன் வானவன், விண் அவனாக இருப்பவன் விண்ணவன், தெய்வம் அவனாக இருப்பவன் தேவன். சரிதானுங்களா? அசுரன் அவனாக இருப்பவன் அசுரன். இப்படி எல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பெயர்களுக்கான விளக்கங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த விளக்கங்கள் நமக்கு சரியா புரியாதால நாம் ஏதோ அதை ஜாதி மதம்னு பிரிச்சு வச்சுட்டோம். அப்ப அதற்கு தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்று சொல்லியிருக்காங்க. அப்ப அறம் என்பது நாம் இறை உணர்வு பெறுவதற்கான ஒரே பாதை, சரிங்களா? ஏதோ ஒரு பாட்டுல பல்லாண்டு வாழ்களை தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆஹ் இறைவனை அடைவதற்கு பல வழிகள், பட் எல்லா வழிகளிலையும் பொதுவா இருக்கிற ஒரு சத்தியம் அறம். அறம் இருந்தால்தான் நீங்கள் இறைவனை அடைய முடியும். இறைவனை அடையிறது அப்படின்னா என்னவோ நினைச்சுக்காதீங்க. நம்ம சந்தோஷமா வாழ்ந்தோம்னா இறைவனை அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கீங்களா, அப்ப நீங்க இறைவனை அடைஞ்சிட்டீங்க இந்த சனம் அப்படி வச்சுக்கோங்களேன். இல்ல கஷ்டப்படுறீங்களா, நீங்க இறைவனை விட்டு பிரிஞ்சிட்டீங்க.
அப்ப நீங்க தொடர்ந்து இந்த இறைத்தன்மையில இருந்துட்டே வந்தீங்கன்னா, நீங்க சந்தோஷமா, மகிழ்ச்சி, அமைதியா இருக்கிற தருணம் எல்லாமே நீங்க இறைவனோட இணைந்திருக்கிற தருணம் மட்டுமே. அப்ப இது அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வாழ்க்கையில அந்த பூரண நிலை அடைவதற்கான தகுதி வந்துடும். சரி, அதற்கு வழி என்ன? அறம். அப்ப அறவாழியாக இருக்கிற, அறத்தினுடைய முழு வெளிப்பாடாக இருக்கக்கூடிய, அன்பும் கருணையினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய தாழ் சேர்ந்தார்களால் பிறவாழி என்று சொல்லக்கூடிய பிறப்பு என்பது ஒரு பெருந்தன்மையா போயிட்டே இருக்குல்ல. அந்த அற ஆழி என்று, ஆழி என்றால் கடல் ஒன்று பொருள் இருக்கு, இப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது. அறத்தினுடைய கடலாக இருக்கக்கூடிய அறம்னு கடல் மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அவ்வளவு நல்லது இருக்கக்கூடிய ஒரு அந்தனுடைய தாழ் சேர்ந்தார்களால் பிற ஆழி, நம்ம கர்ம வினை என்று சொல்லக்கூடிய பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கடலை கடப்பது அரிது. அப்ப அறம் என்னன்னு நமக்கு தெளிவா தெரியணும், சரிங்களா? அப்படி மகரிஷி நிறைய உணர்த்துறாங்க. அதுல நான் அந்த கவியை உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். உருவாகி, நாம் எப்படி இருக்கிறோம்? உருவாகி, கருவாக உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன். உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன், சரிங்களா? என் உடலை வளர்த்து, என் உடலை வளர்த்து அறிவூட்டி வாழ்வதற்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்து. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த உடல் நான் உருவாயிருக்கிறேன், நீங்க உருவானீங்க, அம்மா வயிற்றுல உருவானீங்க, உருவாயிட்டீங்க. உடல் வளர்ந்து வாழ்கின்றேன். அம்மா வயிற்றுல கருவா உருவாகி இந்த உடல் வளர்ந்து, இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாருமே உடல் வளர்ந்து வாழ்கின்றோம். என் உடலை வளர்த்து, என்னோட உடலை யாரு வளர்த்துனாங்க? இந்த உடலை வளர்த்திருக்காங்களே யாரோ, சரி, அந்த உடலை வளர்த்து என் வாழ்க்கைக்கு தேவையான அறிவையெல்லாம் ஊட்டி. ஏன்னா எனக்கு பிறக்கிறப்ப ஒண்ணும் தெரியாது, யார் அம்மான்னு தெரியாது, யார் அப்பான்னு தெரியாது, எப்படி சாப்பிடணும்னு தெரியாது, எப்படி நடக்கணும்னு தெரியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன் டாய்லெட் போறது கூட நம்மளை கூட்டிட்டு போய் உட்காரு, இப்படி உட்காரு, இதுல உட்காரு, இப்படித்தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டாய்லெட் கழுவணுமா இப்படித்தான் கழுவணும், சரியா? யூரின் போகணுமா இப்படித்தான் போகணும், இப்போ ரோட்ல போகணுமா லெஃப்ட் சைடு தான் போகணும், எல்லாம் சொல்லி கொடுக்க அறிவை கொடுத்துருக்குறாங்க. சாப்பாடா இப்படித்தான் முதல்ல குழந்தைய இருக்கப்ப ரெண்டு கையில அப்படியே அப்படி வலிச்சு சாப்பிடுவோம் இல்லையா? அப்ப சொல்றாங்க, ஏய் தங்கம் இப்படிதான் சாப்பிடணும், பா இப்படி பாரு, இப்படிதான் சாப்பிடணும் சொல்லி கொடுக்குறாங்க.
சரிங்களா? அப்போ ஒவ்வொன்றும் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறாங்க வாழ்றதுக்கு. உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன், என் உடலை வளர்த்து, இந்த உடல் இப்படி வளர்ந்து வந்திருக்குல்ல, இதை வளர்த்தி இருக்கிறாங்க. நான் வளர்த்தல, என் பெற்றோர்களும் இந்த சமுதாயமும் என் உடலை வளர்த்தி இருக்கிறார்கள், அறிவை ஊட்டி இருக்கிறார்கள். நான் போய் பெருக்கல, எனக்கு ஊட்டி இருக்கிறார்கள். சாப்பாடு ஊட்டி விடுவது போல அறிவை எனக்கு ஊட்டி இருக்கிறார். இன்னும் ஒரு படி மேல போய் வாழ்வதற்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும், நம்மளை என்ன பண்ணிட்டாங்க? வாழ்வதற்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அப்படியே விட்டோம்னா என்ன ஆயிருப்போம்? விலங்குகள் போல வாழ்ந்திருப்போம் இல்லையா? வாழ்க்கையை சந்தோஷமா இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? இருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அப்ப நான் ஒரு மனுஷனா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? இந்த சமுதாயம் தான் காரணம் இல்லையா? வாழ்வதற்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்திருக்கிறது இந்த சமுதாயம். இந்த சமுதாயம் இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்? யோசித்து பாருங்க. சரிங்களா? நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னா எந்த செயலையுமே என்னால செய்ய முடியாது, அறிவே இருக்காது என்கிட்ட. யோசித்து பார்க்கணும் நீங்க. அறிவில்லாத தன்மையில நான் வந்து வாழ்ந்துட்டு இருப்பேன். அப்ப என்னோட வாழ்க்கை முழுக்க துன்பமா இருக்கும். ஒரு எழுத்து இருக்காது, ஒரு படிக்க தெரியாது, ஒரு மொழி தெரியாது. நம்மளுக்கு எல்லாம் அறிவு வளர்த்திருக்காங்க. இதுதான் ஆனா, இது ஆவன்னா போட்டு எழுது, இந்த படி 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 படின்னு அறிவை கொடுத்திருக்கிறாங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம், இன்னும் வாழ்க்கையை பற்றிய பல்வேறு புரிதல்கள் எல்லாவற்றையும் கொடுத்து இன்னைக்கு நான் மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ல, அதுக்கு யாரு காரணம்? இந்த மொத்த சமுதாயமும் எனக்கு அதுக்கு அந்த செயல் செஞ்சிருக்கு. ஒரு மனிதனாக்கி வைத்தும் இன்றும் கூட, இன்னைக்கு கூட நான் பிறந்த எத்தனை நாள் ஆச்சு? நாற்பது வருஷம் கடந்துருச்சு. வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாள் பத்து வருஷத்திற்கு, ஏழாயிரத்தி முந்நூறு நாள் இருபது வருஷத்திற்கு, பதினாலாயிரத்தி அறுநூறு நாள் என் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்த இந்த சமுதாயம் இன்னைக்கு கூட, இன்றும் கூட உணவு சாப்பிட்டேன், திருப்தியா சாப்பிட்டேன். காலையில காய்கறிகள், மத்தியானம் சாம்பார் சாதம், கீரை பொரியல், அற்புதமான உணவு இப்ப கூட சாப்பிட்டாச்சு. இன்றும் கூட உணவு, நைட்டுக்கு சாப்பாடு கன்ஃபார்மா இருக்கு. உடை, அற்புதமான உடை உடுத்திட்டு இருக்கேன்.
இல்லையா? உணவு, உடை மற்றும் பல வசதியெல்லாம் தருகின்ற என்ன ஒரு சொபஸ்டிகேட்டட் லைஃப் நமக்கு. இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு வீடு, எங்க போனாலும் வர்றதுக்கு காரு, எல்லா உபகருவிகள், ஒரு லேப்டாப்பு, செல்போனு, கேமரா, சரிங்களா? இன்னும் படுக்கிறதுக்கு பெட்டு, வாழ்க்கை வசதி எல்லாம் எல்லாம் தருகின்ற. எது தருது? இந்த மனித இனம். எது தருது? இந்த மனித இனம் கொடுக்கிறது. அதான் நான் சமுதாயம்னு சொன்னேன். இந்த மனித இனம் மட்டும் கொடுக்கல, இன்னும் பல்வேறு உயிர்கள், இயற்கை, பிரபஞ்சம் எல்லாமே கொடுக்குது. பட் இந்த இடத்துல முக்கியமா மகரிஷி சொல்றது, இந்த மனித இனம்தான் இதுக்கு முக்கிய காரணமா இருக்குது. பஞ்சபூதங்கள்ல இருந்து வந்தாலும் பிற உயிர்கள்ல இருந்து வந்தாலும் இந்த மனித உண இனம் எடுத்து தான் அதை தொகுத்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது. அந்த அறிவு மனித இனத்துக்கு தான் இருக்கு. அப்ப இந்த மனித இனம் தனக்கு இத்தனையும் கொடுத்த, என்னை உருவாக்கி இந்த உடலை வளர்த்து நான் வாழ்றதுக்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்து இன்னைக்கு கூட எனக்கு உண்றதுக்கு உணவு, உடுத்துறதுக்கு உடை, இருக்கிறதுக்கு இருப்பிடம், இன்னும் வாழ்க்கை வசதி எல்லாம் கொடுத்து என்னை காத்து கொண்டிருக்கிற இந்த மனித இனத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு என் சக்தி தக்கபடி பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்கச் செய்கையே நிஷ்காமிய கர்மம். நிஷ்காமிய கர்மம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? கர்மா என்றால் செயல், காமிய கர்மா என்றால், காமிய என்றால் ஆசை என்று பொருள். காமம் அப்படின்னா ஆசை. ஆகாமிய கர்மா அப்படின்னு படிச்சிருக்கோம்ல, ஆன்மா காமிய வயப்பட்டு செய்யக்கூடிய செயல் ஆகாமிய கர்மா. இங்க என்ன கர்மா? நிஷ்காமிய கர்மா. இப்ப காமியம்னா ஆசை, கர்மானா செயல், நிஷ்காமியன்னா இல்லாத, ஆசை இல்லாத செயல். சரிங்களா? ஆசை வயப்படாத, சிக்கிக்கொள்ளாத ஒரு செயல், அதுதான் நிஷ்காமிய கர்மம். இது சாதாரண அறம் அல்ல, இது பேரறம்ங்கிறார்.
என்ன அறமாமா? சாதாரண அறம் அல்ல, இது பேரறம். இதுக்கு மேல அறம்னு ஒண்ணு இல்லை. வள்ளுவர் சில இடத்துல சொல்லுவார், இதற்கு மேல ஒண்ணு இல்லப்பா, இதான்ப்பா டாப்பு அப்படின்றவர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தலைன்னா என்ன? ஃபர்ஸ்ட், அதுக்கு மேல இல்லை, ஒண்ணுக்கு மேல என்ன? ஜீரோ தான். அது மாதிரி சொல்றாரு மகரிஷி. இப்போ இதுல என்ன சொல்றாருன்னா, இத்தனையும் உனக்கு கொடுத்த இந்த சமுதாயத்துக்கு, மனித இனத்திற்கு என் சக்தி, என் உடலின் சக்தி, என் மனதின் சக்தி, என் அறிவின் சக்தி, இன்னும் சக்தியில பல பிரிவுகள் இருக்கு. இப்ப என்னுடைய உடல் ஆற்றலை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன், உயிர் சக்தியே உங்ககிட்ட செலவு பண்ணிட்டு இருக்கேன், என்னோட அறிவினுடைய ஆற்றலை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். என் சக்தி தக்கபடி இந்த மனித இனத்திற்கு நான் பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்க செய்கை. இது சாதாரண நோக்க செய்கை அல்ல, இது பெருநோக்க செய்கை. எல்லாம் அப்படி ஒரு வார்த்தை எப்படி எடுத்து போட்டிருக்காரு பாரு. இது சாதாரண நோக்கம் அல்ல, இது பெரும் நோக்கம். இது யாரால சிந்திக்க முடியும்? யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய உண்மை. இந்த உடம்பு நாம கொண்டு வந்ததா? யோசித்து பாருங்க. அம்மாவோட கருமுட்டை, அப்பாவோட உயிரணு, ரெண்டு மனிதர்களுடைய உயிர் அணுவை ஒன்றாக இணைத்து நாம் உருவாயிருக்கிறோம். இதுல என்னோடது என்ன இருக்குது? ஒண்ணும் கிடையாது. அம்மா வயிற்றுக்குள்ள உருவானோம், அம்மா சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாங்க, சாப்பிட்டே தான் இருந்தாங்க. அந்த ஆற்றல் இந்த செல்லுக்குள்ள வந்துச்சு, சரிதானா? தொப்புள் கொடி உருவாச்சு. அம்மா சாப்பிட்ட உணவு எல்லாத்தையும் ஆற்றலா எடுத்து மூணு கிலோ வானோம். அம்மாவுக்கு சாப்பாடு யார் போட்டா? இந்த சமுதாயத்துல பல கோடி மக்கள் உழைத்து அத்தனை பொருளையும் கொடுத்து அம்மாவுக்கு சாப்பாடு போட்டாங்க. அந்த உணவை அம்மா சாப்பிட்டாங்க. அதை நாம் உள்ளிருந்து சாப்பிட்டோம். அம்மாவோட ரத்தத்தை தான் நம்ம பாலாக அருந்தி கொண்டிருந்தோம். வெளியே வந்து உள்ளேயும் அம்மாவோட ஆற்றலைத்தான் நம்ம உறிஞ்சி உறிஞ்சி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அம்மாவுக்கு நமக்கு தொப்புள் கொடி உறவு இருக்குல்ல. அப்ப அம்மாவுக்கு யார் சாப்பாடு போட்டா? எங்கேயோ வேலை செய்யற ஒரு விவசாயி. அவன் காட்டுலையும் மேட்டுலையும் கழனிலையும் தண்ணிலையும் மண்ணிலையும் வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு ஒரு கீரைய, ஒரு காய்கறிய, ஒரு உணவை வரவழைச்சு கொடுத்துருக்கான். அவனோட உழைப்பு அந்த காய்கறியில் இருக்கு, அதை சாப்பிட்டாங்க அம்மா. இப்படி பல கோடி பேருடைய உழைப்பை எடுத்து அம்மா உணவாக எடுத்தாங்க. அதை நான் சாப்பிட்டேன். நான் அம்மா வயிற்றுக்குள்ள மூணு கிலோ நான் வெளியே வந்தேன். நான் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுடைய உழைப்பை பயன்படுத்தி இந்த உடல் வளர்ந்துருச்சு.
அப்ப இந்த உடல் யாருடையது? நான் அடிக்கடி கேட்பேன்னு உங்களுக்கு அந்த கடமை அப்படிங்கிற டாபிக்ல நான் அடிக்கடி பேசியிருக்கிறேன் உங்க கூட, இல்லையா? இந்த உடல் யாருடையது? இந்த உடல் சமுதாயத்துடையது. சரிங்களா? இந்த உடல் யாருடையது? சமுதாயத்துடையது, என்னுடையது அல்ல. வடிவேல் காமெடியில பஸ்ஸுக்கு பின்னாடி எழுதியிருப்பாங்க, இது உங்கள் சொத்து அப்படின்னு. சரிதானா? ஒரு நாள் வடிவேலு ஒரு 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 புரோக்கர் கூட்டிட்டு வந்து இந்த பஸ்ஸை விலை பேசிட்டு இருப்பாரு. கவர்மெண்ட் பஸ்ஸு, நீங்க பார்த்துருப்பீங்க அந்த அந்த ஜோக்கை. சரிதானா? விலை பேசிட்டு இருப்பாரு. என்னடா பண்றீங்க அப்படின்னா, நீ தானே எழுதியிருக்க இது உங்கள் சொத்து உங்கள் சொத்துன்னு, அதான் வித்துட்டு இருக்கேன் பார். ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு அந்த கண்டக்டரு, இப்ப படுறா அப்படிம்பாரு. இது உங்கள் சொத்து அப்படிம்பாரு. என் சொத்தை விற்கிறதுக்கு நீ யாரா போடா அப்படிம்பாரு. அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த கவர்மெண்ட் பஸ் அப்படிங்கிறது இந்த மக்கள் எல்லாருடைய வரிப்பணத்தையும் வாங்கி இந்த மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக உங்க பணத்திலிருந்து வந்த ஒரு சொத்து. அதனால அரசாங்க பொருளை வீணடிக்கிறது நம்ம காசு தான் நம்ம வீணடிக்கிறோம். அப்ப அரசாங்க பொருளை நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க, அது உங்களுடைய பணம் தான். நீங்க அடுத்தவ பணம்னா தானே வீணடிப்பீங்க, உங்க பணம்னா கொஞ்சம் கவனமா இருப்பீங்கல்ல. இது உங்கள் சொத்து, அதனால இதை பாதுகாத்து பராமரிச்சு வச்சுக்கிறது உங்க பொறுப்பு அப்படின்னு உணர்த்துறதுக்காக சொன்னாங்க. ஆக்சுவலா நம்ம எல்லாருடைய நெத்திலையும் எழுத வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது உங்கள் சொத்து. யாருடைய சொத்து? இது சமுதாயத்தோட சொத்து. இந்த உடல் யாரு கொடுத்தா? என்னோட அம்மா அப்பா, சமுதாயத்தினுடைய ஒரு அங்கம் அவங்க. சமுதாயம்ங்கிறது என்ன? கோடிக்கணக்கான மக்கள் இணைஞ்சது ஒரு சமுதாயம். அப்ப என்னோட அம்மா அப்பாவும் சமுதாயத்தினோட ஒரு அங்கம். அவங்க என்னோட அம்மா அப்பாவே இருந்தாலும் அது தனி மனிதர்கள் தான். அப்ப அவங்க கருமுட்டையை உயிரணுவு கொடுத்தாங்க, சமுதாயம் சாப்பாடு போட்டு வளர்த்துச்சு. இன்னைக்கு அறுபது கிலோல இருக்கிற நானு எழுபது கிலோல இருக்கிறேன்னா அத்தனை சமுதாயம் போட்ட பிச்சை, சமுதாயத்திலிருந்து பெற்ற கடன், சமுதாயம் கொடுத்தது. இந்த உடல் சமுதாயம் கொடுத்தது, உயிர் இந்த சமுதாயம் கொடுத்தது. அம்மா அப்பாட்டு இருந்தான் உயிர் வந்தது, என்னோடது இல்லையே, நான் உருவாக்கலையே. அறிவு யார் கொடுத்தது? பெற்றோர் கொடுத்தது, இந்த சமுதாயம் கொடுத்தது, பல ஆசிரியர்கள் கொடுத்தது, பல ஞானிகள் கொடுத்தது, பல சிந்தனையாளர்கள் கொடுத்த அறிவை நான் வாங்கியிருக்கிறேன். அத்தனையும் கடன். சில ஆட்டோல எழுதியிருப்பான், மொத்தமும் கடன், மோதி விடாதே. ஃபர்ஸ்ட் எழுதுறது மோதி விடாதே, மொத்தமும் கடன் அப்படின்னு எழுதியிருப்பான். லோன் போட்டு வாங்கியிருக்கேன்டா, ஏதாவது இடிச்சு தள்ளிடாதீங்கடான்னு. அது மாதிரி நாம் எழுத வேண்டியது மொத்தமும் கடன்.
இந்த உடல் கடன் வாங்கினது என்னோடதல்ல, உயிர் கடன் வாங்கினது என்னோடதல்ல, அறிவு கடன் வாங்கினது என்னோடதல்ல. அப்ப வாழ்க்கையே இந்த சமுதாயம் போட்ட பிச்சை. இந்த சமுதாயத்திற்கு நான் கடன் பட்டிருக்கிறேன். பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒருத்தர் கொடுத்தா அவங்க கிட்ட நீங்க மட்டும் கடன் படல, உங்க உடலையே இந்த சமுதாயம் கடனா கொடுத்திருக்கு, உங்க உயிரையே இந்த சமுதாயம் கடனா கொடுத்திருக்கு, உங்க அறிவையே இந்த சமுதாயம் கடனா கொடுத்திருக்கு. நீங்களே மொத்தமா கடனா தான் இருக்கீங்க. அதனால நாம் ஒவ்வொருவரும் இந்த சமுதாயத்தினுடைய சொத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த சமுதாயத்துக்கு நம்மால என்ன செய்ய முடியுமோ அதை நீங்க சரியா முறையா செய்து வர வேண்டியது என்பது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. மனிதனுடைய கடமை ஈதேன் முடிக்கிறார் மகரிஷி. அப்ப இந்த மனித இனத்திற்கு என்னுடைய சக்தி தக்கபடி பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்க செய்கையே நிஷ்காமிய கர்ம பேரறமாகும். இது பெருநோக்க செய்கை, இதுவே நிஷ்காமிய கர்மம், இதுவே பேரறம். இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. நிஷ்காமிய கர்ம பேரறம் இதுதான். என்ன பண்ணணும்? என் உடலை, என் உயிர் ஆற்றலை, என் அறிவை, என் வாழ்க்கைக்கு போக மீதம் இருக்கிற நேரத்தை, மீதம் இருக்கிற ஆற்றலை என் சக்திக்கு தகுந்தபடி இந்த சமுதாயத்திற்கு, இந்த மக்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்தல் என்பதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த அறம் என்று சொல்லி மகரிஷி இதை நிறைவு செய்கிறாங்க. அந்த விதத்துல இதை எல்லாரும் நீங்க செய்யணும். அதற்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த பேரறத்தின்படி வாழும்போது இறை இன்பத்தை தொடுவது மிக எளிது என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க.